Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். உச்சகட்ட முறுகலில் ட்ரம்ப், புடின், அமெரிக்காவின் அதிரடி அறிவிப்பு. ரஃபாவில் புதிய நகரத்தை உருவாக்கும் இஸ்ரேல், இன அழிப்புக்கான வதை முகாம் என முன்னாள் பிரதமர் எச்சரிக்கை. புடினுக்கு 50 நாட்கள் தான் கெடு, உடன்படவில்லை என்றால் ட்ரம்ப் எச்சரிக்கை. இங்கிலாந்தில் சிறிய ரக விமானம் வெடித்து சிதறியதில் 4 பேர் பலி. இந்திய விமான நிறுவனங்களுக்கு அரசு விடுத்துள்ள அதிரடி உத்தரவு. விடுதலை புலிகளின் அரசியல் ஆலோசகருக்கு பிரான்ஸ் தலைநகரில் சிலை. நெருங்கிய மரண தண்டனை. யெமனில் இந்திய செவிலியரை காப்பாற்ற கேரள இஸ்லாமிய தலைவர் கடைசி முயற்சி. சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொல்ல முயன்ற நபருக்கு ஆண்மை நீக்கம் செய்ய உத்தரவிட்ட நீதிமன்றம். இனி விரிவான செய்திகள். கொலை குற்றத்திற்காக இன்று யெமனில் மலையாள செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளது. யெமனுடன் ராஜதந்திர உறவுகள் இல்லை என்றும் இந்த விஷயத்தில் எதுவும் செய்வது இல்லை என்று மத்திய அரசு கைவிரித்து விட்டது. இந்த நிலையில் நிமிஷாவை காப்பாற்ற மத தலைவர்கள் மட்டத்தில் பேச்சுவார்த்தை முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. கேரள இஸ்லாமிய சமூகத்தில் செல்வாக்கு மிக்க தலைவராக அறியப்படும் காந்தபுரம் ஏ.பி. அபுபக்கர் ஏமன் மதகுருக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கேரள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விவகாரம் குறித்து அபுபக்கர் ஏமன் சூஃபி அறிஞர் ஷேக் ஹபீப் உமருடன் கலந்துரையாடி இருக்கின்றார். மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைக்க வேண்டும் என்றும் காந்தபுரம் அபுபக்கர் வலியுறுத்தி உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மரண தண்டனைக்கு 24 மணி நேரத்திற்கும் குறைவான நேரமே உள்ள நிலையில் கடைசி தருணத்தில் நிமிஷா காப்பாற்றப்படுவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கின்றது. மறைந்த அன்றன் பாலசிங்கத்துக்கு பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நினைவு சின்னம் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான அடிக்கல் கடந்த 12ஆம் தேதி பாரிஸ் புறநகர் பகுதியான மொண்டியில் நாட்டப்பட்டிருக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியல் ஆலோசகராகவும் கொள்கை வகுப்பாளராகவும் தத்துவ ஆசிரியராகவும் இறுதி வரை செயல்பட்ட அன்றன் பாலசிங்கத்தின் நினைவு சிலையை நிறுவும் பணியை பிரான்ஸ் தமிழ் பண்பாட்டு வலயம், கார்த்திகை 27 சங்கம் ஆகிய அமைப்புகள் முன்னெடுத்திருக்கின்றன. பாரிஸ் புறநகரான மொண்டி பூங்காவில் அன்றன் பாலசிங்கத்தின் சிலையை நிறுவுவதற்கு அனுமதியை மொண்டி நகர சபை வழங்கியிருக்கின்றது. மொண்டி நகர முதல்வர் ஸ்ரீபவன் அர்வில் மற்றும் நகர சபை உறுப்பினர்கள் அன்றன் பாலசிங்கத்தின் சிலைக்கான அடிக்கல்லை நாட்டி வைத்திருக்கின்றனர். இந்திய பெருங்கடல் பகுதியில் அமைந்த தீவு நாடான மடகஸ்காரின் தலைநகர் அண்டனனாரிவோவில் இருந்து 30 கிலோமீட்டர் மேற்கே ஐமென் சிரியாட்டோசிகா என்ற நகரம் காணப்படுகின்றது. இங்கு 6 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொல்ல முயன்ற வழக்கில் குற்றவாளிக்கு அறுவை சிகிச்சை மூலம் ஆண்மை நீக்கம் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அரசு வழக்கறிஞர் நடிகர் ரசபிண்ட லாம்போ, இந்த வழக்கில் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனையும் கடுமையான வேலைகளுடன் ஆண்மை நீக்க தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதுபோன்ற தீய எண்ணம் கொண்டவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை என்று குறிப்பிட்டுள்ளார். 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை பாலியல் பலாத்காரம் செய்யும் வழக்குகளுக்கு 2024இல் மடகஸ்காரில் இதுபோன்ற கடுமையான தண்டனையை வழங்க சட்டம் கொண்டுவரப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் மனித உரிமை அமைப்புகள் இந்த இரு நடைமுறைகளையும் விமர்சித்திருக்கின்றன. போயிங் விமானங்களின் எரிபொருள் ஆலைகளை ஆய்வு செய்யுமாறு இந்திய அரசாங்கம் அனைத்து விமான நிறுவனங்களுக்கும் உத்தரவிட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் தென்கொரியாவும் இதேபோன்ற நடவடிக்கைக்கு உத்தரவிடுவதாக அறிவித்திருக்கின்றது. கடந்த மாதம் ஏர் இந்தியாவின் விமானம் விபத்துக்குள்ளாகி 260 பேர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. சம்பவத்தின் போது புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே எரிபொருள் ஆலைகளை ஓடு நிலையிலிருந்து கட் ஆஃப் வரை கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் மாறியதாக முதற்கட்ட அறிக்கையில் கண்டறியப்பட்டிருக்கின்றது. இந்த அறிக்கை அமெரிக்க பெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் நிறுவனத்தின் 2018இல் முன்வைக்கப்பட்ட ஆலோசனையை சுட்டிக்காட்டியிருக்கிறது. இது பல போயிங் விமானங்களின் ஆபரேட்டர்கள் எரிபொருள் கட் ஆஃப் சுவிட்சுகளை தற்செயலாக நகர்த்த முடியாது என்பதை உறுதிப்படுத்த அவற்றின் பூட்டு அம்சத்தை ஆய்வு செய்ய பரிந்துரைத்தது. இருப்பினும் கட்டாயப்படுத்தப்படவில்லை. பல இந்திய மற்றும் சர்வதேச விமான நிறுவனங்கள் எரிபொருள் சுவிட்சுகளை தாங்களாகவே ஆய்வு செய்ய தொடங்கியதைத் தொடர்ந்து 787 மற்றும் 737 உள்ளிட்ட பல போயிங் மாடல்களின் பூட்டுகளை விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக இந்தியாவின் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் தெரிவித்திருக்கின்றது. உலகின் மூன்றாவது பெரிய மற்றும் வேகமாக வளர்ந்து வரும் விமான சந்தையை ஒழுங்குமுறை ஆணையம் மேற்பார்வையிடுவதுடன் அதன் நடவடிக்கை போயிங்கின் பங்குகளை உயர்த்துகின்றமை குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் உள்ள சவுத்தன் விமான நிலையத்திலிருந்து நெதர்லாந்துக்கு விமானம் ஒன்று புறப்பட்டிருக்கின்றது. ஜீஸ் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான அந்த விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விமானியின் கட்டுப்பாட்டை இழந்திருக்கின்றது. இதனால் விமானி கட்டுப்பாட்டு அறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பேசியிருக்கின்றார். அவர்கள் விமானத்தை உடனடியாக தரையிறக்குமாறு அறிவுறுத்தியிருக்கின்றனர். எனவே விமானத்தை அவசரமாக தரையிறக்க விமானி முயற்சி செய்திருக்கின்றார். ஆனால் அதற்குள் விமானம் கீழே விழுந்து வெடித்து சிதறியிருக்கின்றது. இதனால் சவுத்தன் விமான நிலையம் மூடப்பட்டு விமானங்கள் அனைத்தும் அருகிலுள்ள விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டிருக்கின்றன. இதற்கிடையே அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்திருக்கின்றனர். அவர்களின் சில மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்தில் 4 பேர் பலியாகி இருக்கின்றனர். அதே சமயம் விபத்துக்கான காரணம் குறித்து விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ரஷ்யாவுக்கு எதிராக 100% இரண்டாம் நிலை வரிகள் விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அச்சுறுத்தியிருக்கின்றார். 50 நாட்களுக்குள் உக்ரைன் ரஷ்யா இடையே அமைதி ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் இந்த வரிகள் நடைமுறைப்படுத்தப்படும் என ட்ரம்ப் எச்சரித்திருக்கின்றார். நேற்று வெள்ளை மாளிகையில் நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டனான சந்திப்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த வரிகள் ரஷ்ய எண்ணெய், இயற்கை எரிவாயு, யுரேனியம் உள்ளிட்ட பொருட்களை வாங்கும் நாடுகளுக்கு எதிராக விதிக்கப்படும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். இதனால் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்ய முடியாது என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்தியா 2024 35% ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி, சீனா 19% மற்றும் துருக்கி 2023 58% பதப்படுத்தப்பட்ட பெட்ரோலிய இறக்குமதி போன்ற நாடுகள் இதனால் பாதிக்கப்படலாம். உக்ரைனில் 3 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறும் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் ஆர்வம் காட்டவில்லை என குற்றம் சாட்டியிருக்கின்றார். இதனால் அமெரிக்கா உக்ரைனுக்கு பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்புகளை அனுப்பும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா இந்த அமைப்புகளை நேட்டோவுக்கு அனுப்பும் என்றும் பின்னர் அவற்றை உக்ரைனுக்கு வழங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். புடின் மீது கடும் அதிருப்தியில் உள்ள அமெரிக்க ஜனாதிபதி ரஷ்ய படைகளை எதிர்த்து போராட உதவும் வகையில் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தெற்கு காசாவில் உள்ள ரஃபாவில் இடிபாடுகளில் மனிதாபிமான நகரம் ஒன்றை கட்டும் திட்டத்தை காட்ஸ் முன்மொழிந்திருக்கின்றார். தெற்கு காசாவின் இடிபாடுகளில் ஒரு மனிதாபிமான நகரத்தை நிர்மாணிப்பதற்கான செயல்பாட்டு திட்டங்களை வகுக்க இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் இராணுவத்துக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த நகரத்திற்கு உள்ளே நுழைந்ததும் பலஸ்தீனியர்கள் மற்ற நாடுகளை தவிர வேறு நாடுகளுக்கு செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று காட்ஸ் தெரிவித்திருக்கின்றார். ஆரம்பத்தில் 6 லட்சம் மக்களையும் இறுதியில் முழு பலஸ்தீன மக்களையும் தங்க வைக்க இது தயாராகி வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் உருவாக்க நினைக்கும் நகரம் ஒரு வதை முகாமாக இருக்கும் என்றும் பலஸ்தீனியர்களை அங்கு வைப்பது இன அழிப்புக்கு சமம் என்று இஸ்ரேல் முன்னாள் பிரதமர் எஹூட் ஓல்மெர்ட் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் ஏற்கனவே காசா மற்றும் மேற்கு கரையில் போர்க்குற்றங்களை செய்து வருகிறது. இந்த முகாம் கட்டுவது அந்த குற்றங்களில் பெரிய அளவில் அதிகரிக்க வழிவகுக்கும் என்று ஓல்மெர்ட் தெரிவித்திருக்கின்றார். பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு மனிதாபிமான நகரம் திட்டத்தை ஆதரிக்கிறார். காசாவின் பாதிக்கும் மேற்பட்ட பகுதிகளை அகற்ற அவர்கள் ஒரு முகாமை கட்டும் அதே வேளையில் பலஸ்தீனர்களை காப்பாற்றுவது அவர்களின் குறிக்கோள் அல்ல, மாறாக அவர்களை நாடு கடத்துவது, தூக்கி எறிவதுதான் என்று ஓல்மெர்ட் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய மனித உரிமை செயல்பாட்டாளர்களும் இந்த திட்டத்தை மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்கான ஒரு வரைபடம் என்று விவரித்திருக்கின்றனர். இது செயல்படுத்தப்பட்டால் இனப்படுகொலைக்கு சமமாகிவிடும் என்று எச்சரித்துள்ளனர். மேலும் பலர் திட்டமிட்ட அந்த நகரத்தை ஹிட்லரின் வதை முகாம்களுடன் ஒப்பிட்டு விமர்சித்து வருகின்றனர்.